திருக்கழுக்குன்றம் அருகே குடிநீர் வேண்டி கிளாம்பாக்கம் கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கிளாப்பாக்கம் ஊராட்சியில் குடிநீரில் உப்பின் அளவு அதிகரித்தும் அதை குடிக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் அதற்கு தீர்வு காண வேண்டி கிளாப்பாக்கம் கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதன் பேரில் பாலாற்று படுகையில் ஆழ்துளை கிணறு அமைக்க வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான டெண்டர் ரூபாய் இருபது லட்சத்திற்கு விடப்பட்டது. இதற்கிடையே பாண்டூர் கிராம மக்கள் எங்கள் பகுதியில் உள்ள பாலாற்று படுகையில் ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இதனால் இரு கிராம மக்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. இதற்கிடையே இன்று காலை முதல் கிளாப்பாக்கம் கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. நீதிமன்றம் ஆழ்துளை கிணறு அமைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தும் அதிகாரிகள் அமைதியாக இருப்பதாகவும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆழ்துளை கிணறு அமைத்தும் அதை பாண்டூர் கிராம மக்கள் மண் அள்ளி கொட்டி போரை மூடிவிட்டதாகவும் அவ்வாறு செய்தவர்கள் மீது காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என்றும் கேள்வி எழுப்புகின்றனர். உடனடியாக நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற வேண்டும் எனவும் இல்லையேல் கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தங்களது உடைமைகளான ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை உள்ளிட்டவைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்து சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் மீனாட்சி, திருக்கழுக்குன்றம் இன்ஸ்பெக்டர் விநாயகம் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சில தினங்களில் தீர்வு காண்பதாக பிடிஓ உறுதியளித்ததின் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
வணக்கம், என் பேர் பிரியா. நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் கிளாப்பாக்கம் ஊராட்சி. எங்களுக்கு வந்து எங்க ஊர்ல வந்து பல வருஷமா தண்ணி பிரச்சனையாவே இருக்கு. குடி தண்ணி தான் மெயினா எங்களுக்கு வந்து பல வருஷமா பிரச்சனையா இருக்கு. எங்களால வந்து அந்த தண்ணியில வந்து உப்பு கரைக்குது, நிறைய உப்பு சுவை இருக்குது. சாப்ப சாதம் வடிச்சா மஞ்சள் கலர்ல ஆயிடுது. குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து உடல் அளவுல வந்து உபாதைகள் வந்து நிறைய வருது அந்த தண்ணி குடிக்கிறதுனால. இதை நாங்க கவர்மெண்ட் கிட்ட சொல்லி அவங்க வந்து எங்களுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா வந்து பக்கத்துல வந்து பக்கத்து ஊர்ல பாலாத்துல இருந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்காக அவங்களும் வந்து ஓகே சொல்லி எல்லாமே பண்ணியாச்சு. இப்ப தண்ணி எடுக்கிறதுக்கு போறதுக்கு பாண்டூர் மக்கள் வந்து எங்களுக்கு வந்து தடை பண்றாங்க, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்றாங்க. எங்களுக்கு வந்து தண்ணி வேணும். நான் இப்ப ஒரு அஞ்சாறு மாசமா போராடின்னு இருக்கிறாங்க. ஆனா தண்ணி வந்து எடுக்க முடியல. அங்க ஒரு இருபது பேர் தான் ஊரே வந்து சேர்ந்து வந்து இதை வந்து தடை பண்ணல. குறிப்பிட்ட ஒரு இருபது பேர் தான் வந்து அதை பண்றாங்க. அது வந்து அவங்க பர்சனல் இஷ்யூ மாதிரி அதை பண்றாங்க. இது ஊருக்கு நாங்க தண்ணி தரமாட்டோம் இந்த ஊருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து எங்க ஊருக்கு தண்ணி வரணும், எங்களுக்கு குடி தண்ணி பாலாத்து தண்ணி வரணும், எங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வழி பண்ணுங்க. இதை தான் நாங்க கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிறோம். இல்லைன்னா நாங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து விடுறதா இல்ல. நாங்க இதுல இருந்து இன்னும் பிடி ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ் எல்லாமே நாங்க போறதா இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். எங்களுக்கு தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு வந்து நாங்க வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து எங்க எங்க ஊருக்கு வர பஸ் ஏழு மணிக்கே நாங்க ஸ்டாப் பண்ணிட்டு இங்க இருந்து காலையில இருந்து எல்லாம் இங்க ஏதோ உட்காந்துட்டு இருக்கோம். பஸ் நிறுத்தினாதான் சரி வருவாங்க, வந்து இது பண்ணலாம் அப்படின்றதுனால. இதுக்கப்புறம் பிடிஓவோ இல்ல கலெக்டர் சாரோ இங்க வந்தாங்க, நான் பேசி அவங்க இத்தனை நாள்ல எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னா, அந்த நாளுக்குள்ள எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நாங்க அதுக்கு அதுக்கப்புறம் எந்த போராட்டமும் பண்ண மாட்டோம். இல்ல எங்களுக்கு பண்ணல அப்படின்னா நாங்க திரும்பவும் நாங்க போராட்டம் பண்ணுவோம். திருக்கழுக்குன்றம் பிடி ஆபீஸோ இல்ல செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ்க்கோ போயிட்டு நாங்க போராட்டம் பண்ணுவோம். எங்களுக்கு தண்ணி ரொம்ப அவசியம், எங்களுக்கு தண்ணி வேணும். அப்படி இல்ல அந்த பாண்டூர் மக்கள் இருபது பேருக்கு அவங்க வந்து அவங்க பிரச்சனை பண்றாங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொன்னாங்கன்னா எங்களுக்கு கவர்மெண்ட் சார்ந்த இந்த ரேஷன் கார்டோ ஆதார் கார்டோ ஓட்டர் ஐடி எதுவுமே எங்களுக்கு தேவையில்ல, நாங்க ஒப்படைச்சிடுறோம். எங்களுக்கு தேவையே நாங்க எங்க ஊர் மக்களே நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான். அதுதான் நாங்க பண்ண முடியும், வேற என்ன பண்றது? இது வந்து பல வருஷமா பக்கத்து ஊர் தான், ரெண்டு கிலோமீட்டர் கூட இல்ல. பல வருஷமா நாங்க வந்து தண்ணிக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறோம், போராடின்னு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு தண்ணி கிடைக்கல. சரி இப்பயாவது கவர்மெண்ட்டும் ஓகே சொல்லி எல்லாமே முடியிற கட்டத்துல வந்து கலெக்டர் ஆபீஸ்ல இருந்தும் எங்களுக்கு ஓகே சொல்லிட்டாங்க, கோர்ட் மூலியமா போயிட்டு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க, எல்லாமே பண்ணியும். ஆனா இங்க பாண்டூர்ல இருந்து ஒரு இருபது பேர் தான் மெயினா தரமாட்டேங்கிறாங்க. மீதி எல்லாரும் கூட ஓகே சொல்லிட்டாங்க. ஊர் மக்களே இதை தடை பண்ணல, குறிப்பிட்ட சிலர் தான் பர்சனல் இஷ்யூக்காக ஸ்டாப் பண்றாங்க, அவ்வளவுதான்.